பெட்ரூம், இது கிச்சன், இது ரிசப்ஷன், இது பிரேயர் ஹாலு, இது மொத மகனுக்கு உள்ள ரூமு, இது ரெண்டாவது மகனுக்கு உள்ள ரூமு, இது நமக்கு உள்ள ரூம், எல்லாம் போதுமா இல்லையா? ஒரு புளி பிரிண்ட போட்டு இந்த எண்ணது இப்படித்தான் இருக்கு நம்ம காட்டுறோம். இன்னும் கட்டணமே ஆகல. அந்த காலத்துல புளி பிரிண்ட் போட்டாங்க, இப்ப கம்ப்யூட்டர்ல கலர் பிரிண்ட் எடுத்து தந்துடுறாங்க. இப்ப என்ன பண்றான், புளு பிரிண்ட்லாம் கிடையாது, மல்டி கலர்ல பிரிண்ட் எடுத்து பார்த்து வீடு கூட அவ்வளவு அழகா இருக்காது கட்டி முடிச்ச பிறகு, அதை விட அழகா அப்படி காட்டுறான். அந்த பார், இதான் உன் வீடு, இப்படி கட்டிடுவோமா? நீங்க காட்டுறீங்கள? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு காட்சியை இந்த பெரிய இன்ஜினியருக்கெல்லாம் பெரிய இன்ஜினியர் அவன் தானே, அவன் முன்னாடி கொண்டா காட்டுறான். எப்படி காட்டுறான்? நரகம், நரகத்தை கொண்டாந்து காட்டுறான். அந்த நரகத்துல சில பேர் கிடக்குறாங்க, நரகத்துல சில ஆட்களை தூக்கி போடப்பட்டிருக்கிறது, அவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். எப்படி வேதனை செய்யப்படுறாங்க? முகத்தை பாருங்க, ஸ்பெஷலான வேதனை. அவங்களுடைய முகத்தை கொண்டு போய் இப்படி கவுத்தி நெருப்புல போட்டு எல்லாம் வதக்குறான், வாட்டுறான். நம்ம கருவாடு மீன் பொறிக்கிற மாதிரி என்ன செய்யறான், நெருப்புல கொண்டு போய் வச்சு சில முகங்களை வாட்டி வதக்குறான். அல்லாஹ் வதக்குற காட்சி நமக்கு சொல்றான். யௌம துகல்லபு வுஜூஹும் பின்னார், சில முகங்கள் நரகத்தில் போட்டு வாட்டி வதைக்கப்படுகிற நாள் ஒன்று இருக்கிறது. அந்த நாளையிலே இந்த வாட்டி வதக்கப்படுறான் பாருங்க, அவன் நம்ம ஏன் இந்த நிலைக்கு ஆளானோன்னு அவன் சொல்றான். இன்னும் சொல்லல, அவன் சொல்லுவான். அது அல்ல நமக்கு எடுத்து காட்டுறான். இன்னும் நரகத்துக்கு ஒருத்தன் போகல, இன்னும் ஜட்ஜ்மெண்ட் நடக்கல, இந்த காட்சி இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை, நாளைக்கு வரப்போறது அல்லாஹ் சொல்றான். இந்த நரகத்துல தூக்கி போடுவான அல்லாஹ், போட்டு வறுக்குவான, பிரட்டுவான, உருட்டுவான. அப்ப அவன் சொல்லுவானா? யார் சொல்லுவான்? மறுமையில வெற்றி பெறாதவன், நரகத்திற்கு சென்றவன், கடும் வேதனை அனுபவிக்கிறவன் சொல்லுவான். என்ன சொல்லுவான்? யாழைத்தனா அதான் அல்லாஹ் அதான ரசூலா, நாங்கள் அல்லாஹ் சொன்னதை கேட்டிருக்கலாமே, அதான ரசூலா, ரசூல் சொன்னதை கேட்டிருக்கலாமே. அது கேட்காதனால வந்தோம் அவன் சொல்றான். அவன் சொல்றான் எதனால இங்க வந்தோம் அவனுக்கு தெரிஞ்சு போயிடுது. தெரிய வச்சுதான் நல்லா கொண்டு தள்ளுவான், சும்மா தள்ளுவான். ஒருத்தர் நரகத்துல தள்ளுறதா இருந்தா விசாரிச்சு குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி இன்னென்ன குற்றத்தை செஞ்சியான்னு பேப்பர்ல கையில எழுதி கொடுத்து, இந்த பார் உன் புஸ்தகத்தை பார், அல்ல கொடுப்பான், புஸ்தகம் கொடுப்பான். சும்மா நரகம் தள்ள மாட்டான். முதல்ல எஃப்ஐஆர் போட்டு அப்புறம் சார்ஜ் ஷீட் போடுற விளையாட்டுலாம் கிடையாது. ஒரே நேரத்துல தூக்கி சார்ஜ் ஷீட் தந்து ஓட உள்ளன்றுவான். ஓடு உள்ள, ஏன் என்னை உள்ள ஓட சொல்ற? இந்த படிச்சு பாத்துக்க, இக்கர கிதாபக்க, உன் புஸ்தகத்தை படிச்சு பார். இந்த இருக்கிற உன் புஸ்தகம், உன்னுடைய மார்க் ஷீட் இந்த இருக்கு, புடி. கபா பினப்சி நப்சிக்கல் யௌம அலைக்க ஹசீபா, உன் கணக்கு நீனே பாத்துக்கடா, நான் சொல்ல வேண்டாம், நீ பாஸ் ஆயிருக்கே இல்லையா, இந்த பார் நான் போட்ட மார்க் சரியா, நீ எழுதின விட சரியா, அந்த பார் தூக்கி தந்துருவான்.
அப்ப அவனுக்கு தெரியும் ஏன் வந்திருக்கோம், அது பேப்பர்லாம் பார்த்துட்டான். ஆஹா, எல்லாத்தையும் அலசி பார்த்தோம்னா ஒரு மேஜர் மிஸ்டேக் நம்ம பண்ணிவிட்டோம். என்ன மேஜர் மிஸ்டேக்? அல்லாஹ் சொன்னதை கேட்காம இருந்துட்டோமே. எல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் வீக் ஆகி போயிருக்கு. மார்க் பாக்குறான், மார்க்கை பார்த்தா புரிஞ்சு போச்சு, எல்லாம் இந்த கோளாறு தான் பண்ணிருக்கான். இந்த கோளாறு அல்லாஹ் சொன்னதை கேட்கலையே, ரசூல் சொன்னதை கேட்கலையே, வேற யார் சொன்னதை கேட்டோம்? அதை அவனே சொல்றான். இன்னா அத்தானா சாதத்தனா, எங்களுடைய சாதாத்துமார்கள் தலைவர்களுக்கு நாங்கள் செய்யுதுமார்களுக்கு செய்குமார்களுக்கு பெரியார்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம். குபரானா, எங்களுடைய பிரமுகர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம். அலல்லூன சபீலா, எங்களை வழிகெடுத்து விட்டாங்களே. நரகத்துல கிடக்கிறவன் என்ன சொல்றான்? அல்லாஹ் சொன்னதை கேட்காம போயிட்டோமே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்காம போயிட்டோமே, அவன் சொன்னா இவன் சொன்னான்னு பெரியார் சொன்னா மகான் சொன்னான்னு கேட்டு நாசமாய் போயிட்டோமே. அப்ப மறுமை வெற்றிக்கு வழி தெரிஞ்சு போச்சா? தோத்தவன் சொல்றான் இல்லைங்க, தோத்தவன் சொல்றதுதானே ரிசல்ட். ஒருத்தன் தோத்துட்டான்னு சொன்னா அதான் ரிசல்ட். என்ன ரிசல்ட்? தோத்தவன் சொல்றான் இதுதான் என் காரணம், நான் தோத்ததுக்கு இதான் காரணம், அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். அதோட அவன் நிக்கல, அவன் எந்த அளவுக்கு ஆத்திரமா இருப்பான்னு கேட்டா, ரப்பனா ஆத்திஹிம் லேபைனி மினல் அதாப், எங்கள் இறைவா இவங்களுக்கு ரெண்டு மடங்கு கொடு. யாருக்கு? யாருக்குங்க? ஷேகுமார்களுக்கு, பெரியார்களுக்கு, உலமாக்களுக்கு, மார்க்க அறிஞர்களுக்கு, சமுதாய தலைவர்களுக்கெல்லாம் யாரெல்லாம் ரெண்டு கொடு. இவங்க தான் எங்களை கெடுத்தாங்க, இவங்க சொல்ல கேட்டு நாங்க கெட்டோம், நாங்க கெட்டு போன குற்றத்தை நாங்க செஞ்சிருக்கிறோம், இவங்க கெடுத்த குற்றத்தை செஞ்சிருக்கிறாங்க, தானும் கெட்டான் எங்களையும் கெடுத்தான், இவங்களுக்கு டபுள் கொடுன்னு கேட்கறான். எவ்வளவு ஆத்திரமா இருப்பான்னு பாருங்க. அப்ப இதுல இந்த ஒரு வசனத்துல நாளைக்கு நடக்க போற இந்த காட்சியில மறுமை வெற்றிக்கு வழி என்னன்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? மறுமை வெற்றிக்கு என்ன வழி? எவன் அல்லாஹ் சொன்னது மட்டும் போதும் என்று சொல்லுகிறானோ, ரசூல் சொல்வது மட்டும் போதும் என்கிறானோ, அவன் மறுமையில் வெற்றி பெற்று விட்டான். எவன் அத்தா சொன்னது வேண்டும் என்றானோ, எவன் முத்தவள்ளி சொன்னது வேண்டும் என்றானோ, எவன் சேகுமார்கள் சொன்னதை கேட்பேன் என்கிறானோ, இவன் உலமாக்கள் சொன்னா கேட்பேன் என்கிறானோ, இவன் சமுதாய தலைவர்கள் காட்டுகிற எந்த வழியையும் கேட்பேன் என்று போகிறானோ, அவன் நல்லா வறுக்கப்படுவான், மறுமையில் தோல்வி அடைவான், அவன் நரகத்தை அடைவான். முடிஞ்சு வச்ச கதை. ஒரு வசனத்தை ரிப்ளை கொடுத்துறான். அப்ப நம்ம மறுமையில் வெற்றி அடைவதற்கான வழி என்றால் இந்த ஒரே ஒரு வசனம் போதும். பெரிய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்தையும் நீங்கள் அலச தேவையில்லை. இந்த ஒத்த வரியில் அல்லாஹ் ரிப்ளை கொடுத்துட்டான். இந்த கேள்விக்கு, மறுமை வெற்றிக்கு என்ன வழி என்ற கேள்விக்கு ஒரே விடைதான், அல்லாஹ் சொன்னான், ரசூல் சொன்னார்கள், வெற்றி.
அவர் சொன்னார், இவர் சொன்னார், தோல்வி, அவ்வளவுதான். என்ன செய்யணும்? நான் கேட்கிறேன், ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்துல போய் பரீட்சை எழுதுற, பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்திலேயே தப்பா எழுதி வச்சு விட்டாங்க, வச்சுக்கிடுவோம், தப்பா எழுதி போட்டான், வாத்தியார் உனக்கு தப்பு தப்பா சொல்லி தந்து போட்டான், நீ விடை எழுதுற, கரெக்டான விடை நீ ஆய்வு பண்ணி இன்டர்நெட்டை தேடி எடுத்து எழுதுனா மார்க் போடுவானா? உனக்கு என்னடா சொல்லி தந்துச்சு, புஸ்தகத்துல என்ன இருந்துச்சு அதான் நீ எழுதணும். புஸ்தகத்துல வந்து காந்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல கொல்லப்பட்டான்னு எழுதி போட்டான்னு வைங்க, காந்தி கொல்லப்பட்டது ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு தான் புஸ்தகத்துல, எல்லா புஸ்தகத்திலும் அப்படி பிரிண்ட் ஆயிருக்கிறது. அப்படிதான் வாத்தியார் உனக்கு சொல்லி தந்தாரு. நீ என்ன பண்ணணும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி அஞ்சு எழுதணும். உனக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி அஞ்சு இல்லன்னு, நீ ரெண்டாயிரத்தி அஞ்சு சொல்லலைன்னா மார்க் ஃபெயிலாகி போட்டுருவான். கேள்வி தப்பா கேட்டா புஸ்தகத்துல சொல்லி தந்தது. மனுஷனுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா, பொய் சொல்ற மனுஷனுக்கு, தப்பு செய்யற மனுஷனுக்கு தான் சொன்னதை மீறி வேற ஒருத்தரை காட்டி விடை எழுதக்கூடாது என்று நினைத்தால் சரியாக சொல்லுகிற ரப்புக்கு எப்படி இருக்கும்? நூறு சதவீதம் சரியாக பாடம் நடத்துகிற ரப்புக்கு எப்படி இருக்கு? ஏன்னா நான் ஒரு கிளாஸ் உனக்கு நடத்துறேன், அதை சொல்லாம எனக்கு மேல பெரிய ஆளுங்க அஜர்த்து, எனக்கு மேல பெரிய ஆளுங்க முத்தவள்ளி, எனக்கு மேல பெருசா உங்க ஜமாத்து கேட்க மாட்டானல்ல, நான் என்னடா உனக்கு சொல்லி தந்தேன் கேப்பனா இல்லையா? அப்ப ரப்புல் ஆலமீன் சொன்னான், அவனுடைய தூதர் சொன்னார்கள். இந்த ரெண்டோட நிறுத்திக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் சாறு பிழிந்தது பிரச்சாரம் செய்துவிட்டு அதை சாறாக பிழிந்து கடைசி ஹஜ்ஜிலே உங்கள் மத்தியில் தூக்கி போட்டார்கள். இருபத்தி மூணு வருஷத்தினுடைய பிரச்சாரத்தை ஜூஸ் எடுத்து சொன்னார்கள். அந்த கடைசி உரையில, இறுதி பேருரையிலே என்ன சொன்னார்கள்? தரக்து ஃபீக்கும் அம்ரைனி லம் துலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னத்தி. உங்களிடத்திலே இரண்டு விஷயங்களை நான் விட்டு செல்கிறேன். மூணு விட்டுட்டு போகல, நாளை விட்டுட்டு போகல, பத்தை விட்டுட்டு போகல, உங்கள்கிட்ட நான் விட்டு செல்வது ரெண்டே ரெண்டு மேட்டர் தான் நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதான் இதான் இருபத்தி மூணு வருஷ பிரச்சாரம். இருபத்தி மூணு வருஷ பிரச்சாரத்தின் சாராம்சம் என்ன? தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, இரண்டு விஷயங்களை உங்களிடத்திலே நான் விட்டு செல்கிறேன். லம் துலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த ரெண்டையும் பலமாக பற்றிக் கொள்ளும் வரை நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள், அதை வெற்றி பெறுவீர்கள், மறுமையில் வெற்றி பெறுவீர்கள். ரெண்டு மேட்ரு என்ன? கிதாபுல்லாஹ், ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், ஒரு சுன்னத்தி, என்னுடைய வழிகாட்டுதல். இந்த வேதத்தை உங்கள்கிட்ட விட்டுட்டு போறேன், இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கையை விட்டுட்டு போறேன். நபிகள் நாயகன் அவர்கள் விட்டுட்டு போன என்னது? அந்த வேத புத்தகத்தை விட்டு விட்டு சென்றார்கள். நாற்பதாவது வயசு முதல் அறுபத்தி மூணு வயசு வரை இறை தூதராக வாழ்ந்தார்களே, அந்த இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கையை விட்டு சென்றார்கள். இது ரெண்டு தான். என்னை பாடுறா, நீ ஒழுங்கா வெற்றி பெறணுமா, நீ பாட்டுக்கு என் பின்னாடி வந்துட்டே இரு, நான் செஞ்சபடியெல்லாம் செய், நான் சொன்னதையெல்லாம் செய், வெற்றி பெற்றுவேன். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாறு பிழிந்து கடைசி உரையில சொன்னது. கடைசி கடைசியா தானே எல்லாத்தையும் முக்கியமான மேட்டர்லாம் சொல்லுவாங்க. இருபத்தி மூணு வருஷம்.